என் அன்பு பிள்ளையே, நீ அன்றும் இன்றும் என்றும் உனக்கு குருநாதர் வடிவில் வந்திருக்கும் என் பிடியில் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. இதை நீ மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில் தான் உனக்கு கொடுத்தது என்பதை ஒரு நாளும் மறவாதே. இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன். உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. எனது பரிபூர்ண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடிப்படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகின்றா. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். உன் விசுவாசம் மிக பெரியது குழந்தையே. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகின்றா. உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகின்றபடி இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் உன்னுடனே இருக்கின்றேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றார். நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். உனது கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மெய்ப்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம். அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றார். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம். உனதருகில் நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற நிலை ஏற்படாது. இப்போதாவது நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உனது கிரகத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்களை மாற்றி அமைக்கப் போகின்றேன். எனது பாதங்களில் தஞ்சமடைந்து பாரத்தை என் மீது சுமத்து அப்பா என்று உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் குழந்தையே. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து வாழ வைக்கும். அருளும் ஆற்றலும் இன்பமும் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்கு முதல் அறிகுறியே துன்பம், அழுகை, மனக்குமுறல் தான் குழந்தையே.
இவை மூன்றையும் நீ அனுபவித்தாய் அல்லவா? மேற்கண்ட மூன்றும் உன் வாழ்வில் வந்து ஆயுள் முழுதும் நிலைக்கப் போகின்றது. நிச்சயமாக சொல்கின்றேன், இனிமேல் உனக்கு என்னாலும் பொன்னால் தான். வாழ்வின் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள். இல்லையெனில் வாழ்க்கை ஒரு சவாலாக மாறிவிடும் குழந்தையே. நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியில் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். உன்னை சோதித்தேன், அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுத்தேன், உனக்கு வேண்டியதை தருகின்றேன். அன்பு குழந்தையே, குறை சொன்னவர்கள் யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை தன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். தாங்கி பிடிக்க தாயா, தூக்கி நிறுத்த தந்தையா, உன் சாயி நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்ந்து போவது இல்லை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. காலம் கடந்தாலும் உனக்காக படைக்கப்பட்டது உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். எல்லையில்லா பிரபஞ்சம் இது. இங்கு தன்னம்பிக்கையுடன் கேட்கப்படும் வேண்டுதல்கள் யாவும் சற்றே நம்மை சோதனை செய்யப்பட்டுத்தான் தரப்படுகின்றது. நான் உன்னை உயர்த்த ஆரம்பித்து விட்டேன். இனி யாராலும் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாத குழந்தையே. நடந்ததையே நினைக்காமல் அடுத்து நிகழப்போகும் அதிசயத்தை பார். நான் கண்டிப்பாக எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். மனதளவில் நொறுங்கிப் போயுள்ளாய் என்பதை நான் உன் saiappa அறிவேன் குழந்தையே. நிச்சயம் உனக்காக விடியும் காலம் விரைவில் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை இழக்காதே. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. நான் இருக்கின்றேன். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே உன் உடலுக்கு நலம். மனிதனாக வாழ்வது பெரிதல்ல, மனிதாபிமானத்துடன் வாழ்வது தான் பெரிது குழந்தையே. உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். நலம் விசாரிப்பதோடு வார்த்தைகளை முடித்து கொண்டால் ஒரு சில உறவுகள் நீடிக்கும். நீ என்னிடம் கேட்டு ஏங்கி தவித்த ஒன்றை உன்னிடம் நான் கொடுக்கப் போகின்றேன். உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே.
நற்காலத்தினை உருவாக்குகின்றேன். பொறுமைக்குள் மனமே. காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாக கொள். நடக்குமா நடக்காதா என ஏன் இந்த மனப்போராட்டம்? நிம்மதியை இழக்காதே. நான் நடத்துவேன். உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். அமைதிக்குள். அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு. உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவை அல்ல, உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன. நீ ஒரு கருவி, தேவைப்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுவாய். இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல. தன் குற்றம் குறையை உணராமல் எவன் இருக்கின்றானோ அவனே உண்மையான குருடன். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரமானதல்ல குழந்தையே. அனைத்தும் ஒரு நாள் மாறும். நான் மாற்றி காட்டுவேன். கவலையின்றி இரு. நீ உள்ளே அழுகின்றாய் என்று தெரியும். உன் கண்ணீர் என்னை வந்தடைகிறது. நான் உன்னை கண்டிப்பாக பாதுகாப்பேன். கலங்காதே. நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், தெய்வம் ஒருபோதும் மறப்பதில்லை. என் மீது முழு நம்பிக்கையை வை. சீக்கிரத்தில் உனது குறிக்கோளை எய்துவாய். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடனே நான் இருப்பேன். என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் உனக்கு எப்போதுமே உண்டு தங்கமே. நீ என்னை தாயா, தந்தையா, நண்பனா நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உன் நிழலாக துணை இருக்கின்றேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. யார் உன்னை பற்றி அவதூறு பேசினாலும் அதை பற்றி கலங்காதே. பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
பாபா என்று நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். ஒவ்வொரு நாளையும் கஷ்டப்பட்டு நகர்த்தி வருகின்றாய். என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் தங்கமே. கலங்காதே. உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. உன்னை தாங்க நான் இருக்கின்றேன். அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக் கொள்வேன் என்று நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத மாற்றத்தை நிகழ்த்தப் போகின்றேன். நீ நிச்சயம் முன்னேறுவா. உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நான் ஒளிர செய்வேன். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டா உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. உன் உள்ள தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. கலங்காதே தங்கமே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவாய். உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. எதற்கும் கலங்காதே. உன் saiappa உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றாய். உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றால் உன்னை எண்ணி கர்வம் கொள் குழந்தையே. உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள். மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கின்றாய் என்று அது மிகப்பெரிய புண்ணியம். அன்பு குழந்தையே, உலகில் எதுவும் நிரந்தரமில்லை இறப்பைத் தவிர என்று உணர்ந்து விட்டால் மனம் அமைதியாகிவிடும். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லா வாழ்க்கையாக தோன்றும். யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும். யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும். கஷ்டத்தில் இருக்கின்றாய். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன்.
இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். வீண் வாதம் செய்பவர்கள், குறை சொல்பவர்கள், கோபமாய் பேசுபவர்கள், தற்பெருமை கொள்பவர்கள், இவர்களோடு பேசுவதை விட மௌனமாக இருப்பதே உனக்கு நிம்மதியளிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கின்றேன். என்னை எவன் தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கின்றான். என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல். உன் நிழலாக உன் saiappa நான் வருவேன். இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். இன்று முதல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் குழந்தையே. உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக நான் இருக்கின்றேன். நீ மன நிறைவுடன் உனது வாழ்வை மகிழ்வுடன் வாழ்வாய். எனது பரிபூரண ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. உன் வாழ்வில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வை தரப்போகின்றேன். நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பார். Sai என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை நான் தேடி வருவேன். துரோகத்தால் வீழ்ந்த போதும், வஞ்சகத்தால் சாய்ந்த போதும், மனமாற்றத்தால் எழுந்து நிற்க காரணம் நான் உன்னுடன் இருப்பதால் மட்டுமே. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். கலங்காதே தங்கமே, நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகின்றது. இனி நீ நிம்மதியுடன் வாழப் போகின்றாய். கவலைப்படாதே. உன் வாழ்வை பல மடங்காக நான் உயர்த்துவேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு சுட்டி காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை.
உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தைகளின் மேல் நம்பிக்கை வை. உனக்கு அனைத்தும் வெற்றியே. கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ எதற்கு இவ்வளவு கவலைப்படுகின்றா? அவர்கள் பாவத்தில் அவர்கள் போகட்டும். உனக்குத்தான் நான் இருக்கின்றேனே. நல்லவன் படகில் போகும்போது துடுப்பு தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டால் நதியை திசை மாறி அவன் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். உன்னை நானே கரை சேர்ப்பேன். கவலையை விடு. காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ தேடுகின்றாய். அது உன்னை துன்பத்தில் ஆழ்த்துகிறது. ஆனால் நீ என்னை குறை கூறி கொண்டிருக்கின்றா. நேற்றைய வாழ்வு அலங்கோலம்தான். ஆனால் உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்ற உன் saiappa நானே வந்துவிட்டேன். நான் கொடுப்பதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். நீ நினைத்தது கிடைக்கவில்லை என்று மனம் வருந்தாதே. உனக்கு எது சிறந்தது என்று நான் அறிவேன். அதனால் உன் எதிர்காலத்தை பற்றி நீ பயப்பட தேவையில்லை குழந்தையே. கலங்காதே. பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க உனக்காக நான் வருவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.